தமிழ் பண்பாடு மீது பற்று கொண்ட மகனாக பட்டாசு தொழிலை பாதுகாக்க வாதாடுவதாக மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி உறுதியளித்துள்ளார். சிவகாசியில் பட்டாசு தொழில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி கலந்து கொண்டு விபத்தில்லா பட்டாசு தயாரிப்பை மேற்கொள்ளவும் அரசு விதிமுறைகளை பின்பற்றி பட்டாசு உறுதி செய்ய வேண்டும் என்பது போன்ற பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பட்டாசு தொழிலை பாதுகாக்க தமிழ் பண்பாட்டை நேசிக்கும் மலையாளத்தின் மகனாக முயற்சி செய்வேன் என்றார்.
இருந்தாலும் இங்கே என்னென்ன நடந்துடுச்சோ அது கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அது கேபினட் மினிஸ்டர் பியூஷ் கோயல்ஜிக்கு போகும். அதுக்கு மேலே அவர் வந்து என்னை கூப்பிடும்போது நான் வந்து ஒரு கலைஞனாக தமிழ்நாட்டுக்கு இல்லை தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு பாசம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மலையாளி மகனாக வந்து நான் கண்டிப்பாக வாதாடுவேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.